Om Namashivaya. Om Namashivaya.
வணக்கம். தேவார பாடல் பெற்ற திருத்தலங்கள் தரிசனத்தில் இன்று தமிழ்நாட்டில் Mayiladuthurai மாவட்டத்தில் குருமாணக்குடி என்று அழைக்கப்படும் கிராமத்தில் அமைந்துள்ள திரு கண்ணாயிரநாதர் திருக்கோவிலிதாங்க தரிசனம் காணப்போகின்றோம். செவ்வாய் தோஷ பரிகாரத்தலமாக விளங்கும் புகழ்பெற்ற வைத்தீஸ்வரன் கோவிலிலிருந்து சுமார் 5 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது இவ்வாலயம். காவிரியாற்றின் வடகரையில் அமைந்துள்ள தேவார பாடல் பெற்ற தலங்களின் வரிசையில் 17வது தலமாக போற்றப்படும் பழமையான இத்தலத்திற்கு 7ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த திருஞான சம்பந்தர் தலயாத்திரை வந்து இத்தலத்தில் அருள்பாலிக்கும் ஈசனின் சிறப்பை தேவார பதிகமாக பாடியுள்ளார். கோவிலுக்கு முன்பு இந்திர தீர்த்தம் என்றழைக்கப்படும் திருக்குளம் காணப்படுகிறது. மேலும் திருக்குளத்தின் அருகில் கணபதி சன்னதியும் அமைந்துள்ளது. அன்றைய காலத்தில் தமிழ்நாட்டில், அதுவும் குறிப்பாக சோழவள நாட்டில் பல அற்புத திருத்தலங்கள் சோழ மன்னர்களால் திருப்பணி செய்யப்பட்டு சிவ வழிபாடு சிறந்து விளங்கியது. அப்படி சிறப்பாக திகழ்ந்த ஆலயங்கள் 1300 ஆண்டுகள் கடந்த பிறகும் பல அந்நிய படையெடுப்புகள் மற்றும் இயற்கை சீற்றங்களை கடந்து இறைவன் அருளாலும் பக்தர்களின் முயற்சியாலும் பல காலங்களில் புனரமைப்பு செய்யப்பட்டு இன்றளவும் வழிபாட்டில் இருப்பது நமது தேசத்தில் பக்தியும் ஆன்மீகமும் அன்றிலிருந்து இன்று வரை தலைத்தோங்கி இருப்பதற்கு ஓர் சான்று.
ओङ्कारं बिन्दुसंयुक्तं नित्यं ध्यायन्ति योगिनः कामदं मोक्षदं चैव ओङ्काराय नमो नमः।
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
கருவறை முன்மண்டபத்தில் நடராஜ பெருமான் சன்னதியும் அமைந்துள்ளது. கண்ணாயிரநாதராக அருள்பாலிக்கும் இத்தலத்தின் ஈசனை வழிபட ஒருவருக்கு கண்கள் மற்றும் பார்வைகள் சம்பந்தமான குறைபாடுகள் மற்றும் நோய்கள் அகலும் என்று சொல்லப்படுகிறது.
இத்தலத்தில் அருள்பாலிக்கும் அம்மன் சன்னதிக்கு முன் மேற்கூரையில் 12 ராசிகளுக்குரிய ராசிக்கட்டங்கள் செதுக்கப்பட்டுள்ளது. இத்தலத்தில் அருள்பாலிக்கும் அம்மனை வழிபட ஒருவருக்கு ஜாதகத்தில் உள்ள தோஷங்கள் அகலும் என்றும், திருமணத்தடைகள் நீங்கும் என்றும், நல்ல குழந்தை பாக்கியம் அமையும் என்றும் இத்தலத்தின் பிரார்த்தனை சிறப்பாக சொல்லப்படுகிறது. நாங்கள் இத்தலத்திற்கு தரிசனம் காண சென்றிருந்த பொழுது பக்தர்கள் திருமணம் மற்றும் நல்ல குழந்தைகள் வேண்டி பரிகார பூஜைகள் செய்வதை பார்க்க முடிந்தது. தேவேந்திரன் தான் செய்த தவறுக்கு வருந்தி இத்தலத்தில் ஈசனை வேண்டி சிவபூஜை செய்து வந்ததாகவும், ஈசன் இந்திரனுக்கு அருள் புரிந்து அவன் துன்பத்தை போக்கியதாகவும் தலபுராணம் கூறுகிறது. மேலும் பெருமாள் வாமன அவதாரம் எடுத்த பொழுது இத்தலத்தில் சிவபூஜை செய்ததாகவும் புராண வரலாறு கூறுகிறது. இவ்விரு புராண வரலாற்றையும் 1300 ஆண்டுகளுக்கு முன்பே திருஞான சம்பந்தர் தான் பாடிய தேவார பாடலில் குறிப்பிட்டுள்ளார்.
தென்னாடுடைய சிவனே போற்றி. எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
தொன்மையும் சிறப்பும் நிறைந்த திருக்கோவில் தரிசனம் கண்ட மனநிறைவுடன் இக்காணொலியை நிறைவு செய்கின்றோம். மீண்டும் ஒரு காணொளியில் சந்திப்போம். உங்கள் ஆதரவுக்கு நன்றி. வணக்கம்.